ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த மாசத்தின் வாக்குத்தத்தின்படி கர்த்தர் உங்க தலையில் இருக்கிற, உங்க முதுகுல இருக்கிற, உங்க வாழ்க்கையில் இருக்கிற நுகங்களை கர்த்தர் உடைக்க போகிறார். ஆமென். ஒரு பெரிய சந்தோஷத்தை, ஒரு விடுதலையின் மாதமாக இந்த ஏப்ரல் மாதத்தை கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட், இந்த உயிர்த்தெழுதல் ஞாயிறு வரைக்கும் நம்ம காலையில அஞ்சரைல இருந்து ஆறரை மணி வரைக்கும் நம்ம ஜெபம் நடந்து கொண்டு இருக்குது. இந்த ஜெபத்துல இணைந்து கொள்ளுங்க, உங்க நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. Now let's go to the word of God.
பிரியமானவர்களே, கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான வார்த்தையில அவர் பேச போகிறார். எத்தனை பேர் சொல்றீங்க கர்த்தர் என்னோடு கூட பேச போகிறார்?
ஆமென்.
சொல்லுங்க, கர்த்தர் என்னோடு பேச போகிறார்.
கர்த்தர் என்னோடு கூட பேச போகிறார்.
பாருங்க, இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை என்னன்னா, கர்த்தர் உங்க மேல இரக்கமா இருக்கிறேன் என்பதை இந்த ஃபெய்த் கிளினிக் மூலமா உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறார்.
ஆமென்.
உங்க மேல கர்த்தர் கிருபையா இருக்கிறாரு. உங்க மேல கர்த்தர் கோபமா இல்லைங்க.
Thank you Jesus.
நீங்க நினைக்கலாம், ஆண்டவர் என் மேல கோபமா இருக்கிறாரு, நான் ஜெபத்துக்கு என்னுடைய ஜெபங்களுக்கு பதில் வர மாட்டேங்குது, என்னுடைய கடன் மாற மாட்டேங்குது, என்னுடைய வியாதி மாற மாட்டேங்குது என்று நீங்க சொல்லலாம். வேதனையோடு கூட என்னோடு கூட நீங்க இந்த லைவ்ல இணைந்திருக்கலாம். இந்த காலை வேளையில கர்த்தர் சொல்றாரு, மகளே மகனே, உன் மேல நான் இரக்கமா இருக்கேன், உன் மேல நான் தயவா இருக்கேன்.
ஆமென்.
எவ்வளவு தயவா இருக்கேன்றத கர்த்தர் சொல்றாருன்னா, பிரியமானவர்களே, இந்த ஃபெய்த் கிளினிக் மூலமாக கர்த்தர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். இந்த ஃபெய்த் கிளினிக்ல நீங்க தற்செ தற்செயலா ஜாயின் பண்ணல, கர்த்தருடைய தீர்மானத்தின்படி கர்த்தர் உங்களை இணைய வைத்திருக்கிறார். ஆமென். எல்லாரும் என்னோட சொல்லுங்க, கர்த்தர் என் மேல் இரக்கமாய் இருக்கிறார்.
கர்த்தர் என் மேல் இரக்கமாய் இருக்கிறார்.
ஆமென். வாசிக்கிறேன் பாருங்க, சங்கீதம் ஆறாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். என் மேல் இரக்கமாயிரும் கர்த்தாவே, நான் பெலனற்று போனேன். ஆமாங்க, சில நேரம் நம்ம ஜெபத்துல உபயோகப்படுத்த வேண்டிய அருமையான வார்த்தை என்னன்னா, கர்த்தாவே நான் இரக்கமா இருங்க, நான் பலனற்று போயிட்டேன்ப்பா. கர்த்தருடைய இரக்கம் இல்லைன்னா நம்ம பலனற்று போயிருவோம்.
எஸ்.
எப்படி சொல்லலாம்னா, வேதாகமத்துல பர்த்திமேயுன்ற ஒரு அருமையான மனுஷன் இருக்காரு பாஸ்டர். அவர் கண்கள் குருடாக்கப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கிறாரு, பலனற்று போய் இருக்கிறாரு. அந்த நேரத்துல அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, தாவீதின் குமாரனே எனக்கு மனம் இறங்கும் அப்படின்னு கத்தன உடனே ஆண்டவர் பாக்குறாரு, உன் மேல மனதுருக்கமா இருக்கம்பா, மன இரக்கமா இருக்கம்பான்னு கர்த்தர் திரும்பி பார்க்கிறாரு. பர்த்திமேயுவை தொடறாரு, அந்த கண்கள்ல இருக்கிற அந்த வேதனைகள் மாறுது. இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களுக்கு சொல்றாரு, மகளே, பர்த்திமேயுக்கு மேல நான் எப்படி இரக்கமா இருந்தனோ அதே போல இந்த காலை வேளையில உனக்கு மேல நான் இரக்கமா இருக்கிறேன்.
ஆமென்.
ஆமென். சொல்லுங்க, ஆண்டவரே என் மேல இரக்கமா இருங்கப்பா.
ஆண்டவரே என் மேல இரக்கமா இருங்கப்பா.
உங்க மேல இரக்கம் வைத்தபடினால்தான் கர்த்தர் தன்னுடைய ஜீவனை உங்களுக்காக கொடுத்திருக்கிறார். ஆமென். வாசிக்கிறோம் பாருங்க, நான் பலனற்று போனேனே, என்னை குணமாக்கும் கர்த்தாவே, என் எலும்புகள் நடுங்குகிறது. என்ன ஒரு அருமையான வார்த்தை பாத்தீங்களா? தாவீது சொல்றாரு பாஸ்டர், என் எலும்புகள் நடுங்குகிறது ஆண்டவரே, என் மேல இரக்கமா இருங்க. இன்னைக்கு கர்த்தருடைய இரக்கம் உங்க மேல இறங்குகிறது நிமித்தமாக பிரியமானவர்களே, உங்க பலவீனங்களை கர்த்தர் முதலாவதாக எடுத்து போட போகிறார்.
ஆமென்.
யாரெல்லாம் வியாதியோட என்னோடு கூட பார்த்து கொண்டு இருக்கிறீங்களோ, மேபி ஒர்க் பிரஷர்ல தலைவலியோட இருக்கலாம். இவ்ளோ கடன்ல உங்களுக்கு என்ன டிப்ரெஷன் வந்திருக்கலாம். கர்த்தாவே எல்லாரும் எனக்கு விரோதமா இருக்கிறீங்கன்ற ஒரு வேதனை உங்களை சுற்றி பிடித்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, மகளே மகனே, உன் மேல நான் இரக்கமா இருக்கிறபடியினால் இன்னைக்கு உனக்கு ஒரு புது பலனை நான் கட்டவிழ்க்க போகிறேன்.
Thank you, Jesus.
ஒரு New ஸ்ட்ரென்த்தை கர்த்தர் உங்களுக்குள்ள ஊற்ற போகிறாரு.
Amen.
என்னோடு இணைந்து என்னை பார்த்து கொண்டிருக்கிற என்னுடைய குடும்பத்தாரே, உங்க குடும்பங்களுக்கு மேலாக கர்த்தருடைய பலன் இறங்கி வர போகிறது. ஆமென்.
Amen.
சொல்லுங்க, நான் பலனை பெற்றுக்கொள்கிறேன்.
நான் பலனை பெற்றுக் கொள்ளுகிறேன்.
நான் கர்த்தருடைய பலனை பெற்றுக்கொள்கிறேன்.
நான் கர்த்தருடைய பலனை பெற்றுக் கொள்ளுகிறேன்.
ஆமென். அடுத்தது சொல்றாரு பாஸ்டர், சங்கீதம் ஆறாம் அதிகாரம் மூன்றாவது வசனம், என் ஆத்துமா மிகவும் வியாகுல வியாகுலப்படுகிறது, கர்த்தாவே எதுவரைக்கும் இறங்காதிருப்பீர். தாவீது கேட்கிறாரு, ஆனா உண்மையாலுமே கர்த்தர் அங்க இறங்குறாரு தாவீதுக்காக. இன்னைக்கு நீங்க கூட ஆண்டவரே எனக்கு இறங்க மாட்டீங்களான்னு கேட்டுக்கொண்டிருக்கலாம். கர்த்தர் இந்த காலை வேளையில சொல்லுகிறாரு, உன் வியாகுலத்தை கர்த்தர் எடுத்து போட போகிறாரு.
ஆமென்.
முதலாவதாக உங்களுக்கு பலன் கொடுத்து உங்களை நடத்த போகிறாரு. உங்க வியாகுலம், வியாகுலம் என்பதுனா எந்த நிலைமையில வரும்னா பாஸ்டர், எல்லாமே முடிஞ்சது, டெத் அப்படின்ற ஒரு கண்டிஷன்ல தான் வியாகுலம் உண்டாகும். வியாகுலத்தை கர்த்தர் உங்க குடும்பத்திலிருந்து எடுத்து போட போகிறாரு. ஒருவேளை உங்க பிள்ளைகளை நினைச்ச ஒரு வியாகுலம் உங்களை பிடித்திருக்கலாம். என் பிள்ளைக்கு விடுதலையே ஆகாதா அப்படின்ற ஒரு வியாகுலம் உங்களை பிடித்திருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, மகனே இந்த வியாகுலத்தை நான் எடுத்து போட போகிறேன்.
ஆமென்.
எது நிமித்தமா எடுத்து போட போகிறார்னா, அவருடைய இரக்கம் உங்க மேல இருக்கிறபடியினால் உங்களுக்குள்ளாக இருக்கிற வியாகுலத்தை கர்த்தர் ரிமூவ் பண்ணுகிறாரு. நான் கர்த்தருடைய அபிஷேகத்தை நான் உணர ஆரம்பிக்கிறேங்க.
ஆமென். எஸ்.
ஏதோ ஒரு வியாகுலம் உங்களை விட்டு நீங்கி கொண்டிருக்கிறது, ஒரு மன வேதனை உங்களை விட்டு நீங்கி கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய டிப்ரெஷன், கர்த்தர் உங்க மேல இருக்கிற டிப்ரெஷனை கர்த்தர் எடுத்து போட்டு கொண்டிருக்கிறார்.
ராபா
ஆமென். சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினால எனக்குள்ளாக இருக்கிற வியாகுலம் விலகுவதாக, விலகுவதாக.
இயேசுவின் நாமத்தினால் எனக்குள்ளாக இருக்க வியாகுலம் விலகுவதா விலகுவதா.
பாருங்க, உங்க இருதயமே லேசாய் கொண்டிருக்கிறது. ஏன்னா கர்த்தருடைய இரக்கம் உங்க மேல இருக்குதுங்க.
ஆமென்.
ஆமென். அடுத்தது தாவீது சொல்றாரு பாஸ்டர், வாசிக்கிற நான்காவது வசனம், திரும்பும் கர்த்தாவே என் ஆத்துமாவை விடுவியும், உம்முடைய கிருபையின் நிமித்தம் என்னை ரட்சியும்.
ஆமென்.
மூன்றாவதாக கர்த்தர் ஒரு விடுதலையை கொடுக்க போகிறார். எதுல நீங்க கட்டப்பட்ட நிலைமையில இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல, ஆனா கர்த்தர் இந்த காலை வேளையில சொல்றார், மகனே உன்னை நான் விடுதலையாக்க போகிறேன்.
எஸ்.
இந்த நற்செய்தி உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது.
ஆமென். எஸ்.
இந்த சத்தியம் உங்களுக்காக கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறாரு, வேற யாருக்கும் இல்லைங்க, உங்களுக்காக கர்த்தர் பேசுறாரு. கர்த்தர் சொல்றாரு, மகனே உன்னை நான் விடுதலையாக்க போகிறேன். ஆமென்.
ஆமென்.
நான் சொல்றேங்க, எத்தனை கோடி கடன் இருந்தாலும், எத்தனை லட்சம் கடன் இருந்தாலும், எவ்வளவு பெரிய போராட்டத்துல நீங்க சிக்கி கொண்டிருந்தாலும், உங்களை பார்த்து இந்த காலை வேளையில கர்த்தர் சொல்றாரு, அவருடைய இரக்கத்தின் நிமித்தமாக உங்களை கர்த்தர் விடுதலையாக்க போகிறார். ஆமென்.
ஆமென்.
சொல்லுவோமா, இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு ஒரு மாற்றம் உண்டாவதாக, ஊழியத்துல ஒரு மாற்றம் உண்டாவதாக, என் வாழ்வில் ஒரு மாற்றம் உண்டாவதாக, குடும்பத்துல ஒரு மாற்றம் உண்டாவதாக.
இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு ஒரு மாற்றம் உண்டாவதாக. ஊழியத்தில் ஒரு மாற்றம் உண்டாவதாக. வாழ்வில் ஒரு மாற்றம் உண்டாவதாக. குடும்பத்தில் ஒரு மாற்றம் உண்டாவதாக.
ஆமாங்க, வேதம் சொல்லுகிறது கர்த்தர் தான் மாறாதவர். ஆனா உங்களுக்கு வந்திருக்கிற பிரச்சனைகள் மாறியே தான் தீரணும். ஏன்னா மாறாதவர் நம்மோடு கூட இருக்கிறார்.
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினால இன்றைக்கு மாற்றம் உண்டாவதாக.
இயேசுவின் நாமத்தினால் இன்றைக்கு மாற்றம் உண்டாவதாக.
இன்றைக்கு மாற்றம் உண்டாவதாக.
இன்றைக்கு மாற்றம் உண்டாவதாக.
எத்தனை பேர்த்துக்கு இன்னைக்கு ஒரு மாற்றம் உண்டாகணும்னு நீங்க வாஞ்சையோடு இருக்கிறீங்களோ, என்னோடு சேர்ந்து நீங்க சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினாலே இன்னைக்கு ஒரு மாற்றம் வருவதாக.
ஆமென். இயேசுவின் நாமத்தினால இன்றைக்கு ஒரு மாற்றம் வருவதாக.
பாருங்க, அடுத்த வசனத்தை, எட்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். அக்கிரமக்காரரே, நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்கள், கர்த்தரின் அழுகையின் சத்தத்தை கேட்டார். பிரியமானவர்களே, உங்களை சுற்றி இருக்கிற, உங்களை அழிக்க வேண்டும் என்று உங்களுக்காகவே திரிஞ்சு கொண்டிருக்கிற ஜனங்களை கர்த்தர் விலக்க போகிறாரு.
ஆமென்.
இனி நீங்க தேடியும் உங்கள் சத்துருக்களை காணாதிருக்க போகிறீர்கள். எங்க இருக்கிறாங்கன்னு தொலாவுகிற அளவுக்கு உங்களுடைய எதிரிகள் உங்களை விட்டு தூரமாய் கர்த்தர் கொண்டு போக போகிறார்.
ஹல்லேலூயா. ஆமென்.
எஸ்பெஷலி பிசாசுனால அனுப்பப்பட்ட சில வாதைகள் உங்களை விட்டு விலக போகிறது.
ஆமென்.
ஆமென். கடன் விலக போகிறது, வியாதி விலக போகிறது. கர்த்தருடைய இரக்கம் மட்டும் உங்க மேல வந்துருச்சுன்னா இந்த காலையிலேயே இந்த ஃபெய்த் கிளினிக்ல கேட்டுக்கொண்டு இருக்கும் பொழுதே ஒரு மாற்றத்தை கர்த்தர் உண்டு பண்ணுவாருங்க. வசனம் சொல்லுது, மனுஷனால் கூடாதது தேவனால் கூடும். மனுஷனால் நம்மால முடியாதுங்க, ஆனா அவரால முடியும்.
எஸ்.
கர்த்தர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறாரு. உங்களுக்கு அக்கிரமம் செய்கிறவர்கள் உங்களை விட்டு நீங்கி போகும்படியாக கர்த்தர் இறங்கி உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறார். ஆமென். சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினாலே என் எதிரிகளும் எனக்கு நண்பனாய் மாறுவார்களாக.
இயேசுவின் நாமத்தினால என் எதிரிகளும் என் நண்பனாய் மாறுவார்களாக.
அடுத்தது ஐந்தாவதாக கர்த்தருடைய இரக்கம் என்ன கொண்டு வரும்? ஒன்பதாவது வசனம், சங்கீதம் ஆறு ஒன்பது. கர்த்தர் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்கிறார். ஆமென்.
ஆமென்.
உங்க விண்ணப்பத்துக்கும் உங்க ஜெபத்துக்கும் அவருடைய இரக்கம் பதில் கொடுக்க போகிறது.
ஹல்லேலூயா.
ஆமென். நம்மளுடைய ஜெபம், நம்ம என்னுடைய விசுவாசம், என்னுடைய உபவாசம், நான் நான் நான்றது இல்லைங்க, அவருடைய இரக்கம் உங்களுக்கு பதில் கொடுக்க போகிறது.
ஆமென்.
தயாராயிக்கோங்க, அப்பா உங்களுக்கு பதில் கொடுக்க அவர் ஆயத்தமாகி விட்டார். ஆமென்.
ஹல்லேலூயா.
சோ பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களை இன்னைக்கு விடுதலையாக்க போகிறாரு, உங்க ஜெபத்துக்கு பதில் கொடுக்க போகிறாரு, உங்களை குணமாக்க போகிறாரு, உங்க வியாகுலத்தை நீக்க போகிறாரு, உங்க டிப்ரெஷனை எடுக்க போகிறாரு.
ஆமென். எஸ்.
கடைசியாக கர்த்தர் என்ன செய்ய போறாருன்னா, உங்களை எதிர்த்த அசுத்த ஆவிகளை, பத்தாவது வசனம் சொல்லுது பாஸ்டர், என் பகைஞர்கள் எல்லாம் வெட்கி மிகவும் கலங்கி போவார்கள்.
ஹல்லேலூயா.
இந்த நாட்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற அசுத்த ஆவிகள் வெட்கப்படும்படியாக கர்த்தர் உங்க தலையை நிமிர்த்த போகிறார். ஆமென்.
ஆமென்.
இந்த ஆறு காரியத்தை மறந்துடாதீங்க. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்காக செய்ய போகிற காரியங்கள். ஆமென், ஆமென்,
ஆமென். ஆமென். ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, யாரெல்லாம் என் கூட இணைஞ்சு ஜெபிக்கிறாங்களோ, என் வாழ்க்கையில வெட்கம் இருக்கு, என் வாழ்க்கையில தலைகுனிவு இருக்கு, என் வாழ்க்கையில என் இருதயத்துல அவ்வளோ வியாகுலம் இருக்குன்னு சொல்லி யாரெல்லாம் என்னோட கூட சேர்ந்து ஜெபிக்கிறாங்களோ, இன்றைக்கு கர்த்தாவே அவங்க வாழ்க்கையில நீங்க ஒரு மாற்றத்தை தருகிறதுக்காக துதிக்கிறோம். இன்னைக்கு இப்பொழுது இந்த நேரத்துல அவங்க கண்ணீரை நீங்க எடுத்து போடுங்கப்பா. ஆண்டவரே, யோபுவோடைய முந்தின நிலைமையை காட்டிலும் பிந்தின நிலைமை ஆசீர்வதித்தீரே ஆண்டவரே, சோத்திரம்ப்பா. ரெட்டிப்பான ஆசீர்வாதம் தந்தீங்களே. இந்த மாசத்துல எங்க ஜனங்களுக்கு இரட்டிப்பான நன்மைகளும் இரட்டிப்பான மகிமைகளும் மேன்மைகளும் தந்து நீங்க ஆசீர்வதிக்க முடியாது நாங்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை நம்புகிற ஜனங்கள் வெக்கப்பட்டு போவதில்லை அப்பா.
ஆமென்.
வெக்கப்பட்டு போகாதபடிக்கு கர்த்தருடைய இரக்கம் அவங்க வாழ்க்கையில அளவில்லாமல் வரும்படியா நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா.
எஸ், ஆமென்.
உங்களுடைய ரத்த கோட்டைக்குள்ளே மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க.
Amen.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
Amen. Amen.
பிரியமான தேவ பிள்ளைகளை, கர்த்தர் உங்களோட ஜெபத்தை கேட்டார், உங்க கண்ணீரை அவர் கண்டிருக்கிறார்.
Amen.
அதனாலதான் அவர் சொல்றாரு, உன் வியாகுலத்தை நான் அறிஞ்சிருக்கிறேன், நான் அதை எடுத்து போடுவேன். அதாவது நீங்க என்ன கண்ணீரோட என்ன வேதனையோட இருந்தாலும் நான் ஒரு காரியத்தை சொல்றேன், கர்த்தர் அந்த வியாகுலத்தை எடுத்து போடுவார். ஆமென்.
Amen. Amen.
கர்த்தருடைய ஆவியானவர் உங்க கூட பேசியிருக்கிறார்.
Yes.
பலத்தோட இருங்க, கர்த்தர் பெரிய அற்புதங்களை செய்வார். ஆமென்.
Amen.
You are blessed.
You are blessed.
Bye bye.
Bye bye.